அதிகாலையில் எழுந்திருப்பதற்குள்ள காலைல 2 மணிக்கு எழுந்திருக்கிறது. ஏன்னா நீங்கள் இரவு 8 மணிக்கே படுத்துருங்க. அப்போ 8 to காலையில் 2 மணிங்கிறது 6 மணி நேரம் நீங்கள் தூங்குறீங்க. அப்போ தான் நீங்கள் காலைல எழுந்திருக்கணும்னா இந்த அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்குள்ள அது வந்து ஒரு வாகனத்தை ஓட்டுற மாதிரி தான். நீங்கள் பயிற்சி பெற்றால் தான் ஒரு பேருந்து ஓட்ட முடியும், பயிற்சி பெற்றால் தான் ஒரு விமானத்தை ஓட்ட முடியும். அதிகாலையில் எழுந்திருக்கிறது வந்து இயற்கையான பண்பு கிடையாது. மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டதால் தான், பல்பெல்லாம் இருக்கிறனால தான், வெளிச்சம் இருக்கிறனால தான், மின்சாரம் வெளிச்சம் மின்சார பல்புகள்லாம் இருக்க, டியூப் லைட்லாம் இருக்கிறனால தான் நம்ம அதிகாலையில் எழுந்திரிச்சு உட்காந்து ஒரு வேலை செய்கிறோம். இதெல்லாம் மின்சாரம் கண்டுபிடிக்கப்படாத காலங்களில் அதிகாலையில் ஒருத்தரால் எழுந்து என்ன பண்ண முடியும்? எல்லாம் இருட்டாக தான் இருக்கும், வெளிச்சமாகவே இருக்காது. அப்போ அதிகாலையில் எழுந்திருக்கிறது இந்த காலத்தில் தான் சாத்தியம். இந்த காலத்தில் அதுபோல் இந்த காலத்தில் தான் விமானம்லாம் ஓடுது. விமானத்தை ஓட்டுறதும் இந்த காலத்தில் தான். இதெல்லாம் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் இந்த மாதிரியான இதுவே தேவையில்லை. அப்போது அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்குள்ள இது ஒரு விமானத்தை ஓட்டுவது போல், ஒரு கப்பலை ஓட்டுவது போல், கப்பலை இயக்குவது போல், ஒரு இயந்திரத்தை இயக்குவது போல் பயிற்சி பெற்றால் மட்டும்தான் சாத்தியம். அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது நிறைய நுட்பங்கள் அடங்கியது. அந்த நுட்பங்களை நீங்கள் வந்து நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளை கடந்தால் தான் நீங்கள் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். ஒரு நீச்சல் அடிக்கிறதுனா கூட பயிற்சி பெற வேண்டியிருக்குல்ல, அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதை கடந்தால் தான் நீங்கள் நீச்சல் அடிக்க முடியும். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஒரு விமானத்தை ஓட்டணுமா, அதுக்கு ஒரு நிறைய பயிற்சி எடுக்கணும். அப்போ அதுபோல் தான் அதிகாலையில் எழுந்திருக்கிறதுக்குள்ள நான் தொடர்ந்து வந்து அதிகாலையில் எழுந்திருக்கிறது சம்மந்தமாக நிறைய வீடியோ நான் போட்டுக்கிட்டே இருந்தேன். என்னடா திரும்ப திரும்ப, ஆனால் அதில் வெவ்வேறு விஷயங்களை சொன்னேன், வெவ்வேறு காரணங்களை சொல்லிகிட்டே இருந்தேன். அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான மனநிலை, அதுக்கான தடைகள் என்ன, நுட்பங்கள் என்ன அப்படின்னு சொல்லி வெவ்வேறு வெவ்வேறு விஷயங்களை அதிகாலையில் எழுந்திருப்பது பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். ஏன் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை தொடர்ந்து திரும்ப சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா கடைசியில் அதோட பலன் என்ன கிடச்சிச்சு எனக்கு அப்படின்னா, இப்போ நான் 2:30க்கே எழுந்திருக்கிறேன், 2 மணிக்கு எழுந்திருக்கிறேன். எனக்கு அது இன்றைக்கி சர்வசாதாரணமாக போச்சு. முதல்ல கஷ்டமாக தெரிஞ்ச ஒரு விஷயம் இன்றைக்கி சர்வசாதாரணமாக போச்சு. அப்போ அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு அது ஒரு நுட்பம் சார்ந்த விஷயம், அது ஒரு பயிற்சி. பயிற்சி எடுத்தால் தான் சாத்தியம். அதுக்கு நிறைய தடைகள் இருக்குது. நீ அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா நீ ஒரு லட்சியவாதியாக இருக்கணும். லட்சியம் நீ செய்வதற்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் தான் அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அதிகாலையில் எழுந்து நான் என்ன செய்யணும், என்ன செய்கிறது அப்படிங்கிறது இருக்குல்ல. அப்போ வந்து செய்வதற்கு ஏதாவது ஒரு வேலை இருக்கணும், பயனுள்ள வேலைகள் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். எழுந்திருப்பதில் ஒரு அர்த்தமும் இருக்குது, அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. நம்ம எழுந்து இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அப்போ அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லணும். அப்போ தான் வந்து அதிகாலையில் எழுந்திருக்க முடியும். அப்போ அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது ஒரு விமானத்தை ஓட்டுவது போல் பயிற்சி பெற்றால் மட்டும்தான் சாத்தியம். அது ஒரு நுட்பங்கள், நிறைய நுட்பங்கள் இருக்குது. என்னென்னலாம் பண்ணணும், இரவு உடற்பயிற்சி பண்ணிட்டு பண்ணிங்கன்னா அதிகாலையில் ஈஸியாக எழுந்திருப்பீங்க, அலாரமே வைக்காமல் எழுந்திருப்பீங்க. இரவு சீக்கிரமாக படுத்தீங்கன்னா சீக்கிரமாக எழுந்திருப்பீங்க. இரவு 8 மணிக்கு படுத்தீங்கன்னா அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திருப்பீங்க.
அப்படியா 2 மணிக்கு எழுந்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா தான் நம்ம லட்சியம் சார்ந்த வேலைகளை நம்ம செய்யலாம். மன ஒருமைப்பாடு, நல்ல மன ஒருமைப்பாடு கிடைக்கும். மன ஒருமைப்பாடுங்கிறது என்னென்னா, வேறு எந்த வேலையுமே உங்களுக்கு கவனம் போகாது. அதிகாலையில் அமைதியாக இருக்கும். நீங்கள் வந்து கடத்தெருவுக்கு போக முடியாது. ஏன்னா ஒரு கஷ்டமான விஷயத்த நீங்கள் செய்யும்போது மனசு தப்பிக்க பார்க்கும். மொபைல் ஃபோன் பார்க்கலான்னு தோணும், டிவி பார்க்கலான்னு தோணும், அல்லது கடத்தெருவுக்கு போகலான்னு தோணும், அல்லது வேறு வெளியில் ஏதாவது சவுண்டு கேட்கும், அந்த சத்தம் என்னன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி காரணம் சொல்லிவிட்டு உங்கள் கவனம் அப்படி அங்கே திசை திரும்பும். இப்போ நீங்கள் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திருக்கும் போது நீங்கள் எல்லாம் தெருவெல்லாம் வெறிச்சோடி கிடக்கும், சாலையெல்லாம் வெறிச்சோடி கிடக்கும், கடைகள்லாம் பூட்டப்பட்டிருக்கும், எங்கேயுமே போக முடியாது. அங்கே போகலாம் இங்கே போகலாம் அப்படின்னு உங்கள் மனசை தப்பிக்க முடியாது. மொபைல் ஃபோன் பார்க்கலாம். 2 மணிக்கு எழுந்துச்சு யாரும் மொபைல் ஃபோன் பார்க்க மாட்டாங்க, டிவி பார்க்க மாட்டாங்க. டிவி பார்க்குறக்க யாரும் 2 மணிக்கு எழுந்திருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு அதிகாலையில் எழுந்திருப்பது எதற்காக, முதல்ல எதற்காகனா அந்த நேரத்தில் நமக்கு நல்ல ஒரு வேலையை வந்து பிறரது இடையூறு இல்லாமல் நம்ம செய்யலாம். இப்போ எல்லாருமே உங்கள் வீட்டில் உள்ளவங்க கூட தூங்கிட்டு இருப்பாங்க. அவங்க முழிச்சிருந்தாங்கன்னா காலைல 6 மணிக்கு அப்புறம் நீங்கள் எழுந்தீங்கன்னா அவங்க ஒரு வேலையை உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதை செஞ்சுட்டு வா, இதை செஞ்சுட்டு வா, கடைக்கு போக சொல்லுவாங்க. அப்போ உங்களால் நிம்மதியாக படிக்க முடியாது, அல்ல உங்கள் வேலையை செய்ய முடியாது. அதுவே காலையில் 2 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நீங்களும் போய் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது, யார்கிட்டையாவது நீங்களும் எதுவும் பேச முடியாது, எதுவும் கேட்க முடியாது. அதுவே காலைல 6 மணிக்கு எழுந்திரிச்சிங்கன்னா அப்போ எல்லாருமே முழிச்சிருவாங்க. நீங்களும் யார்கிட்டையாவது பேச வேண்டிய வாய்ப்பு இருக்கும், அவங்ககிட்ட எதாவது கேட்க வேண்டிய இருக்கும், மற்றவங்களும் உங்ககிட்ட எதாவது கேட்பாங்க. இப்படி மற்றவங்களும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, உங்கள் வேலையை செய்ய விடாமல். நீங்களும் உங்கள் வேலையிலேருந்து தப்பிக்கிறதுக்கான முயற்சி உங்ககிட்டே இருக்கும். டிவி பார்ப்பீங்க, மொபைல் ஃபோன் பார்ப்பீங்க, அல்லது கடைக்கு போயிட்டு வரலாம், அங்கே போயிட்டு வரலாம், மார்க்கெட்டு போயிட்டு வரலாம், காலையில் பேப்பரை வாங்கிட்டு வரலாம், இப்படின்னு நீங்களும் தப்பிக்க பார்ப்பீங்க. இப்போ அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திருக்கும் போது வேறு வழியே இல்லை, நீ என்ன நோக்கத்துக்காக எழுந்துச்சியோ அதைத்தான் நீ செய்வ, அதைத்தான் செய்தே ஆகணும். இப்படி இந்த மாதிரியான ஒரு இது வந்து அதிகாலையில் எழுந்திருப்பதனால இதுதான் மன ஒருமைப்பாடுன்றது. மன ஒருமைப்பாடு, இடையூறே இல்லாத ஒரு மன ஒருமைப்பாடு. இன்னொன்று, யாராலையும் செய்ய முடியாத ஒரு விஷயத்தை நம்ம செய்கிறோம், ஒரு வித்தியாசமான ஒன்று இது. அதிகாலையில் 2 மணிக்கு எந்திக்கிறது. எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, எல்லோரும் தூங்குறது தான் சகஜமான ஒன்று. அதுலேருந்து நம்ம வித்தியாசமாக அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திரிச்சு நாம் ஒரு வேலை செய்கிறோம். அப்போ நம்ம வித்தியாசமாக யோசிக்கிறோம்னு அர்த்தம், வித்தியாசமாக செய்கிறோம். அப்போ நீங்கள் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் அது வித்தியாசமாக தான் இருக்கும், எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க. அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திரிச்சிட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் உங்கள் லட்சியம்னு சொல்லிட்டு நீங்கள் எதை செஞ்சாலும் எல்லாருமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. அதுவே நீங்கள் 6 மணிக்கு எழுந்திரிச்சு 6 மணிக்கு அப்புறம் எல்லாரும் மாதிரி 6 மணிக்கு அப்புறம் எந்திரிச்சு நீங்கள் எதை செஞ்சாலும் யாரும் பெருசாக திரும்பி பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லார் மாதிரி தானே நீங்கள் 6 மணிக்கு எந்திரிக்கிறீங்க, எல்லார் மாதிரி தான் யோசிக்கிறீங்க. அப்போ நீங்கள் செய்கிறதும் அப்படி தான் இருக்கும்.
அதனால் அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது ஒரு பேருந்தை இயக்குவது போல், ஒரு விமானத்தை இயக்குவது போல். பயிற்சி பெற்றால் மட்டும்தான் சாத்தியம். அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு நிறைய தடைகள்லாம் இருக்குது. காலைல 2 மணிக்கு எழுந்திருக்கணும், 2 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம வேலையை செய்யணும் அப்படின்னா அதுக்கு நிறைய தடைகள்லாம் இருக்குது. அந்த தடைகளை தகர்த்தெறிய வேண்டும். இரவு உடற்பயிற்சி செய்ய வேண்டும். நல்ல உடல் உழைப்பில் ஒரு கவனம் இருக்கணும். உடற்பயிற்சி செய்யணும். உடம்புல ஒரு வலி இருந்தால் அந்த உடம்பு சொன்னபடி கேட்கும். வலி தான் அந்த உடம்பு சொன்ன கீழ்ப்படிதல். வலிக்கு பயந்து ஆசிரியருக்கு ஏன் அடிப்பாங்க, அம்மா அப்பாவுக்கு ஏன் அம்மா அப்பா திட்டுவாங்க. அதனால பிள்ளைகள் அம்மா அப்பா பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிகிறாங்க. அது மாதிரி நம்ம உடம்பு நமக்கு கீழ்ப்படியணும். நாம் நினைக்கிறோம், திட்டமிடுகிறோம், அந்த திட்டமிடுதலுக்கு கீழ்ப்படியணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும் அப்படின்னா அப்போ அதுக்கு அது கீழ்ப்படியணும். இல்லை நீ 5 மணிக்கு எழுந்திருக்கணும், இல்லை எனக்கு இன்னும் தூக்கம் வருது, அந்த உடம்பு சொன்னபடி கேட்கலை அப்படின்னா அப்போ உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அப்போ அந்த உடம்புக்கு ஒரு வலியை கொடுக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செஞ்சுட்டு படுத்தீங்கன்னு வச்சுங்க, அதிகாலையில் எழுந்திரிச்சிருவீங்க. ஏன்னா உடற்பயிற்சி செய்யும்போது உங்கள் உடம்புல ஒரு வலி வரும். அந்த வலி என்பது உடம்பு உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறதுக்கு கீழ்ப்படியும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்யும் அது. இதுதான் இப்படி அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது சாதாரண விஷயமே கிடையாது. அது ஒரு பேருந்தை ஓட்டுவது போல், ஒரு விமானத்தை ஓட்டுவது போல். பயிற்சி பெற்றால் மட்டும்தான் சாத்தியம். அதில் நிறைய நுட்பங்கள் இருக்குது. அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு உங்களுக்கு நிறைய தடைகள் இருக்குது. அந்த தடைகளை தாண்டினால்தான் அது சாத்தியப்படும். அப்படி நீங்கள் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்துட்டிங்கன்னா அதுவே பலருடைய வியப்பை பெற்றுத்தரும். பலரிடமிருந்து அதுவே உங்களுக்கு புகழை பெற்றுத்தரும். நீங்கள் எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்கன்னு உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நான் 2 மணிக்கு எழுந்திரிச்சிருவேங்க அப்படின்னா அதுவே உங்களை பற்றி ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் 2 மணிக்கு எழுந்திரிச்சு நீங்கள் என்ன செய்கிறீங்க அது வேறு, அது அப்புறம். ஆனால் அதிகாலையில் 2 மணிக்கு எழுந்திருக்கிறதே பெரிய ஆச்சரியத்தை தருகிற ஒரு விஷயமா இருக்கும், ஒரு புகழை தருகிற ஒரு விஷயமா இருக்கும். உங்களை எல்லாரும் முன்மாதிரியாக சொல்லுவாங்க, பாரு அவர் வந்து 2 மணிக்கு எழுந்திருக்கிறாரு, நீ இன்னும் 7 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்க. இப்படி உங்களை வந்து சொல்லி மற்றவங்களுக்கு வந்து உங்களை வந்து முன்னுதாரணமாக காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு வழிகாட்டியாக மாறிடுவீங்க அதிகாலையில். அப்போ எல்லோரும் கேட்பாங்க, என்னங்க பண்ணு, எப்படிங்க எழுந்திருப்பீங்க அதிகாலையில் 2 மணிக்கு? அப்போ அதை வேற நீங்கள் உங்ககிட்ட கேட்பாங்க. அப்போ நீங்கள் அதை சொல்லுவீங்க. இந்த மாதிரி இதெல்லாம் உங்களுக்கு அதிகாலையில் எழுந்திருப்பதற்கு ஒரு ஊக்கத்தை தரும். அப்போ வெளிப்படையாக அணுகுமுறை, மற்றவங்களுக்கு வழிகளை சொல்லணும். அதிகாலையில் எழுந்திருக்கணும்னா அதற்கான வழிகளை கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு சொல்லணும், பிறருக்கு சொல்லணும். யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது, நாம் மட்டும் எந்திரிச்சிக்கணும், யாரும் நான் அந்த ரகசியத்தை தெரிஞ்சிக்கூடாது அப்படின்னு சொன்னால் கடைசியில் பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களால் எழுந்திருக்க முடியாது. ஏன்னா அந்த ரகசியம் நமக்கு மட்டும்தானே தெரியும், யாருக்கும் தெரியாதுல்ல. அப்படி இருக்கும்போது நாம் சொன்னால் தானே மற்றவங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அப்போ நாமளே வந்து தூங்க ஆரம்பிச்சிருவோம். இப்போ அந்த ரகசியத்தை நீங்கள் சொல்லிட்டீங்க, எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சு போச்சு. அதிகாலையில் எழுந்திருப்பதற்கான ரகசியம் இப்போ எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போச்சு. அப்போ எல்லாருமே அதிகாலையில் எழுந்திரிச்சிருவாங்க. அதனால் நாம் அதை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ கண்டுபிடிச்ச நாமளே அதை பயன்படுத்தலைன்னா எப்படி?
இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, அவங்கெல்லாம் எழுந்திரிச்சிருவாங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல தங்கம் இருக்குது, நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க, அது தங்க சுரங்கம் இருக்குது, நீங்கள் கண்டுபிடி, ஒரு புதையல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கும்போது நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க. நமக்கு மட்டும் தானே தெரியும், யாருக்கும் தெரியவா போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நல்லா தூங்கிட்டே இருப்பீங்க. அதுவே எல்லாருக்கும் சொல்லிட்டீங்கன்னு வைங்க, அந்த இடத்துல புதையல் இருக்குது அப்படின்ட்டு, அப்போ நீங்கள் தூங்குங்களா, போய் எடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க. அப்போ நாம் இனிமேல் எடுக்காமல் இருந்தால் அது தப்பாயிடும், நாம் போய் எடுத்துடணும், இல்லை நமக்கு முன்னாடியே எல்லாருமே எடுத்திருப்பாங்க, ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். அதுபோல் தான் இந்த அதிகாலையில் எழுந்திருப்பதற்குள்ள அதற்கான ரகசியங்கள் என்பது ஒரு தங்க புதையல் மாதிரி தான். அந்த புதையல் அந்த தங்க புதையலை எடுக்கிறது மாதிரி தான். அதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அதிகாலையில் எப்படி எழுந்திருப்பது அப்படின்னு நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லிட்டீங்கன்னா, அப்போ எல்லாரும் சொல்லிட்டாங்க, எல்லாருமே அதை பின்பற்ற ஆரம்பித்து விடுவார்கள். அப்படிங்கும்போது நாம் பின்பற்றாமல் இருந்தால் நாம் ஏமாந்து விடுவோம் என்கிற எண்ணம் வந்துவிடும். அதனால் அதிகாலையில் எழுந்திருப்பது என்பது நிறைய நுட்பங்கள் இருக்குது, நிறைய அதுக்கான தடைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் கடந்து வரணும். ஒரு விமானத்தை இயக்குவது போல தான், ஒரு பேருந்தை இயக்குவது போல தான், ஒரு இயந்திரத்தை இயக்குவது போல தான். பயிற்சி பெற்றால் மட்டும்தான் சாத்தியம், எளிதாக அது மாறும்.